மன்னாரில் திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகளுடன் மூவர் கைது. மன்னார் சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மன்னார் போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. கொழும்பில் அச்சத்தில் தப்பியோடிய நபர் நடுவீதியில் மரணம். கொழும்பு நுகேகொட பகுதியில் பாதசாரிகள் கடவையில் விழுந்து காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கொஹுவல மல்வத்த வீதி பகுதியில் மாணவனை கூரிய ஆயுதத்தை காட்டி மிரட்டி மூவாயிரம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த நபரால் அச்சமடைந்த மாணவன் பணத்தை கொடுத்துவிட்டு சத்தமாக கூச்சலிட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு அருகிலிருந்த பலர் ஒன்று கூடிய நிலையில் குறித்த நபர் பணத்தை வீசிவிட்டு தப்பி சென்றுள்ளார். இதன்போது அவர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படும் என பேராயர் கர்தினால் நம்பிக்கை. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமீட்சையை எதிர்வரும் ஐந்து வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இதனை கூறினார். எக்னலிகொட, கீத் நோயர், லசந்த விக்ரதுங்க போன்ற ஊடகவியலாளருக்கு நடந்த அசம்பாவிதங்களுக்கு பின்னணியில் அரசியல்வாதிகளே இருந்தனர். அவர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் விடயத்திலும் இது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என கூறியுள்ளார். ட்ரம்பின் முகத்தில் கரியை பூசிய கனடா புதிய பிரதமர். கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்ற மார்க் கார்கோனி அருகில் அமெரிக்காவிற்கு தனது முதலாவது பயணத்தை மேற்கொள்ளாமல் முதலாவது சர்வதேச பயணமாக அடுத்த வாரம் பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் தனது பதவியேற்பின் பின்னரான முதலாவது உறவில் அமெரிக்காவின் ஒரு பகுதியாக ஒருபோதும் கனடா இருக்கப் போவதில்லை என உறுதிபட தெரிவித்தார். கனடாவின் புதிய பிரதமராக நேற்று பதவியேற்ற பின்னர் நிகழ்த்திய உரையில் இதனை கூறினார். இலங்கைக்கு வந்து குவிய போகும் வெளிநாட்டவர்கள். இதுவரை முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்காலத்தில் மேலும் சில நாடுகளின் வெளிநாட்டு பிரஜைகள் நாட்டிற்கு நுழைவதற்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இவ்வாறு மேலும் சில நாடுகளுக்கு விசா வசதியை வழங்குவதன் மூலம் இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் நாடுகளின் எண்ணிக்கை நாற்பதுக்கு மேல் அதிகரிக்கும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
யாழில் முற்றுகையிடப்பட்ட கசிப்பு உற்பத்தி நிலையம். யாழ்ப்பாணம் பொலிஸ் நிலைய குற்ற விசாரணை பிரிவு மற்றும் போதை தடுப்பு போலீசார் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் பாரியளவில் கசிப்பு உற்பத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருபது லிட்டர் கசிப்பு, ஆறு பிரல் கோடா என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த கசிப்பு உற்பத்தி நிலையத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ரணிலின் பாரிய மோசடி அம்பலம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மனைவியுடன் ஐக்கிய ராச்சியத்திற்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்டு பொது நிதியான ரூபா பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை பயன்படுத்தியதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று தெரிவித்தார். தனிப்பட்ட விஜயத்திற்காக பொது நிதியை பயன்படுத்துவது குற்றம் என்று அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள பங்களிப்பு ஓய்வூதிய முறை குறித்து வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஓய்வூதிய முறை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இந்த இரண்டு துறைகளிலும் உள்ளவர்களுக்கு இதை வலுவான முறையில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.